நண்பர்களுக்கு வணக்கங்க. இன்னைக்கு நல்லா பொழுது விடிஞ்சோடனே ஒரு ஆடு ஒன்று குட்டி விட்டுருக்கு. என்ன குட்டின்னு தெரில, நைட்டோட நைட்டாக போட்டது. என்ன குட்டிப்பா அது? பா
ஓய்
யார், ஆம்பளையா பொம்பளையா?
கொட்டா கொட்டி கொட்டா கொட்டி
குடா குட்டியா?
ஆடு போடுவான். ஏய்
ஏய்
எப்படி
ம் வா வா, இங்கே வா. நைட்டை முனைக்கிட்டு இருந்துச்சு. வா இங்கே வா, அண்ணன்ட்டு வா, அண்ணன்ட்டு வா. ஏய், உனக்கு என்னடா இப்போ எப்போ பார்த்தாலும் அப்பா இது என்னப்பா எப்போ பார்த்தாலும் கிட்ட கிட்ட வந்து சொரிய சொல்லுது. ஏய் உன் மயனா அது? ஓ மயனா. ஓட இங்கே சொரியாட்டா குத்துவாங்க.
இது இது வந்து இப்போ வரத்தான் ஆள் ஆடு வழி ஆள் இல்லை, அது தெண்டை தூ பண்டாரம்.
எப்போ ஆ என்ன
ஏ பண்டாரம், இதே பண்டாரம்மா பண்டாரம் பண்டாரமா பண்டாரம். அது
ஏய் அதான் உங்கள் அப்பாவா? குழந்த வந்ததுக்கு பார்க்க வந்திருக்காங்க அப்பா. அப்பாவை பாரு, அப்பாவை பாரு, அப்பாவை.
டாக் தாரா ஊரா.
இதுதான் உங்கள் அப்பா.
ஆமாம், இது அப்பா இது இதுவே பொதுச்சு.
ஓ ஓ.
இது சும்மா பேருக்கு, இது பண்டாரம். போயிட்டா சொன்னோன்னே வெறுவழி வெறுவழி அது.